ஐயாயிரம் ரூபாவிலிருந்து ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்படும் உதவித்தொகை. செம்மணியில் இதுவரை எழுபத்தி ஆறு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுப்பு. புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு ஆசிரியர் சங்கம் கடும் எச்சரிக்கை. யாழில் குடும்பஸ்தரை கொடூரமாக தாக்கிக் கொன்ற சந்தேக நபர் கைது. யாழில் அகற்றப்படும் தற்காலிக நடைபாதை வியாபார கடைகள். ரணில் போன்றோரே யாழ் நூலகத்திற்கு தீ வைத்து கருப்பு ஜூலையையும் ஏற்படுத்தினர் பிமல் குற்றச்சாட்டு. யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இளைஞர்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகையை எதிர்காலத்தில் ஐயாயிரம் ரூபாவிலிருந்து ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த டி சில்வா தெரிவித்துள்ளார். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான வீடு கட்டுவதற்கு வழங்கப்படும் நிதி உதவி அதிகரித்தல், மாற்றுத்திறனாளிகளுக்கான காப்பீட்டு முறைமையை அறிமுகப்படுத்தல் போன்ற திட்டங்களையும் எதிர்காலத்தில் செயற்படுத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்திற்கு இணங்க மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டுக்காக பல்வேறு திட்டங்கள் செயற்படுத்தப்பட உள்ளன. நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் எட்டு தசம் ஏழு சதவீதமானோர் மாற்றுத்திறனாளிகள். அவர்கள் இல்லாமல் ஒரு வளமான நாட்டை உருவாக்க முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மாற்றுத்திறனாளிகள் அழகான வாழ்க்கையை அடைய சமத்துவம் மற்றும் நியாயமான இடம் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய கொள்கை மற்றும் செயல் திட்டம் தயாரிக்கப்பட உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இதுவரை எழுபத்தி ஆறு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அகழ்வு பணிகள் தொடர்பாக நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சட்டத்தரணி பி எஸ் நிரஞ்சன் இதனை தெரிவித்துள்ளார். ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட அறுபத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகளுடன் நேற்று முன்தினம் பிற்பகலில் இருந்து வியாழக்கிழமை ஒன்பது மணி வரை எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக எழுபத்தி ஆறு மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்று புதிதாக மூன்று எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதுவரை எண்பத்தி எட்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார்.
அரசாங்கத்தின் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களுக்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது. ஆலோசனை இல்லாமை, கொள்கையின் முரண்பாடுகள் மற்றும் மாணவர்கள் மீது ஏற்படக்கூடிய எதிர்மறையான தாக்கங்களை இது சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பில் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கருத்து தெரிவிக்கையில், தொழிற்சங்கம் சீர்திருத்தங்களை முற்றிலும் எதிர்க்கின்றது. இந்த சீர்திருத்தங்களில் புதிதாக எதுவும் இல்லை, அவை முன்பே விவாதிக்கப்பட்டுள்ளன. கல்வி அமைச்சர் வகுப்பு அளவை முப்பது மாணவர்களாக குறைப்பது பற்றி பேசுகிறார். ஆனால் இந்த ஆண்டு அவர் வெளியிட்ட சுற்றறிக்கையில் ஒரு வகுப்பிற்கு நாற்பது மாணவர்கள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சீர்திருத்தங்களை தேசிய கல்வி நிர்வாகம் அல்ல, தேசிய கல்வி ஆணைக்குழுவே வரைவு செய்ய வேண்டும். இந்த நிறுவனத்திற்கு மூலோபாய தொலைநோக்கு பார்வை இல்லை. இந்த சீர்திருத்தங்களை வரைந்த குழு தேசிய கல்வி நிறுவனத்தில் உள்ளது. அவர்களுக்கு தொலைநோக்கு பார்வை இல்லை. பாடசாலையிலிருந்து இடைவிலகல் பற்றி ஜனாதிபதி பேசினார். ஆனால் இந்த சீர்திருத்தங்கள் அந்த எண்ணிக்கையை அதிகரிக்கும். இந்த தன்னிச்சையான முடிவுகளை நாங்கள் முற்றிலும் எதிர்க்கிறோம் என்றும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதி தாவடியில் அமைந்துள்ள மதுபான சாலைக்கு முன்பாக நேற்று இடம்பெற்ற கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் இன்றைய தினம் மண்டைதீவு பகுதியில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரின் கத்திக்குத்துக்கு இலக்காகிய சுதுமலை மத்தி மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடைய நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். தாவடியில் அமைந்துள்ள மதுபான கடைக்கு அருகில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது காயமடைந்த நபர் மயக்கமடைந்து வயிறு மற்றும் இடது கையில் பலத்த காயங்களுக்குள்ளாகி சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் போலீசார் சந்தேக நபரை கைது செய்ததுடன் அவரை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாண மக்கள் போக்குவரத்திற்கு இடையூறாக காணப்படும் தற்காலிக வியாபார நிலையங்களை அகற்றும் செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் முதற்கட்டமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முன்புறத்தில் நடைபாதையில் தற்காலிக வியாபார நிலையங்களை அமைத்து வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற அத்தனை வியாபார நிலையங்களையும் அகற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை நல்லூர் பிரதேச சபை மேற்கொண்டுள்ளதாக தவிசாளர் மயூரன் தெரிவித்துள்ளார். அதன் பிரகாரம் குறித்த நடைபாதையில் தற்காலிக வியாபார நிலையங்களை அமைத்து வியாபாரத்தில் ஈடுபடுகின்ற அத்தனை வியாபார நிலையங்களையும் எதிர்வரும் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமைக்கு முன்பு அகற்றுமாறும், அதனை மீறி வியாபாரத்தில் ஈடுபடுகின்றவர்களின் அத்தனை வியாபார நிலைய பொருட்களும் எதிர்வரும் முப்பதாம் திகதி சபையால் கையகப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த நடைபாதையில் பயணிப்பவர்களுக்கு இடையூறாக இருக்கின்ற அத்தனை விடயங்களையும் அகற்றுவதோடு நடைபாதையில் வாகனம் நிறுத்துவதும் முற்றாக தடை செய்யப்படுகிறது. குறித்த அறிவித்தலை மீறி வாகனங்களை நிறுத்துவோர் மீது போக்குவரத்து போலீசார் ஊடாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண நூலகத்தை எரித்த மற்றும் கருப்பு ஜூலையை உருவாக்கிய அமைச்சரவையில் இருந்தவர்களில் ரணில் விக்ரமசிங்க மட்டுமே இப்போது இருக்கிறார் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கை தொடர்பில் கதைக்கும் போது வெள்ளை பத்திரிகை தொடர்பில் கருத்து முன்வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ரணில் விக்ரமசிங்கவால் கொண்டுவரப்பட்ட வெள்ளை பத்திரிகையின் நோக்கம் முழுமையாக கருமையானது. அந்த வெள்ளை பத்திரிகை மூலம் கருப்பு வேலைத்திட்டங்களை கொண்டு வந்த ரணில் போன்றோரே யாழ்ப்பாண நூலகத்திற்கு தீ வைத்தனர். கருப்பு ஜூலையையும் ஏற்படுத்தினர். இப்போது அறக்கலிய வழக்கிலும் ரணில் தோல்வியடைந்துள்ளார். கருப்பு ஜூலையை உருவாக்கிய அப்போதைய அமைச்சரவையில் இருந்தவர்களில் தற்போதுள்ள ஒருவர் ரணில் விக்ரமசிங்க மாத்திரமாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் வைத்து கஞ்சாவுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடக்கு மாகாண சிரேஷ்ட போலீஸ் காவல்துறை மா அதிபர் திலக் தனபாலுவின் கீழ் இயங்கும் காவல்துறை குற்றத்தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. காரைநகர் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி நான்கு வயதுடைய இருவரே கஞ்சாவை எடுத்து சென்ற போது பொன்னாலை பகுதியில் வைத்து இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது பன்னிரண்டு கிலோ எழுநூற்றி முப்பது கிராம் எடையுடைய கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் கையளிக்கப்பட்டனர். விசாரணைகளின் பின்னர் அவர்கள் மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.